உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நான் பத்து சொன்னால் அதில் ஆறு கரெக்டாக ஒத்து வருதா, நாலு கரெக்டாக ஒத்து வருதா, அஞ்சு கரெக்டாக ஒத்து வருதா, பத்தே கரெக்டாக ஒத்து வருதான்றது புரிஞ்சுக்கிட்டேன்னா தான் எதிர்காலம் நான் சொன்னேன்னா அவங்களுக்கு சிங்க் ஆகும். அப்போ ஆறு லட்ச ரூபா வசதி உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கீங்க இல்லைன்னா, இல்லை இல்லை அது எங்கள் சொத்து இல்லை எங்கள் தாத்தா சொத்து. அப்போ இன்னும் சூப்பர். உங்கள் அப்பா சம்பாதிக்கணுன்னா கூட அது கஷ்டம். ஆமாம், தாத்தா சொத்து அன்றைக்கே ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்த குடும்பத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இதுதான் பொய்ன்னு நான் ஆரம்பத்தில் சொன்னது. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கான்னா, இல்லை சார் எந்த கேள்வியும் இல்லை, நீங்கள் என்ன இந்த மாதிரி மனசை உடைச்சிட்டிங்க, நான் வந்து பொய் இதுவரையிலுமே பொய்யை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இனிமேல் அதை வச்சு தான் வாழணும். அப்படி இல்லைன்னாக்கா ஒரு அம்மா வந்து என்னுடைய வந்து ஜோதிட ப்ரோக்ராம் பார்த்துட்டு, ஐயா இது ஜோசியமே கிடையாது, இது ஏதோ விட்டலாச்சாரியார் மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்க பார்த்த ஜோசியம் அத்தனையுமே அவங்கள ஷாக் பண்ணுறதே கிடையாது, அவங்களுக்கு கரண்ட் ஷாக் கொடுக்குற ஜோசியமே கிடையாது, அவங்களுக்கு இதமாக வந்து தடை கொடுப்பாங்க. ஏன்னா உண்மையிலேயே ஜோதிடத்தில் ஷாக் இருக்குது. ஆ ஆறு கூட ஏழில் இருந்தாக்கா சோரம் போகிற பொண்டாட்டி தான் வரும் உனக்கு. சோரம் போகிற பொண்டாட்டினா கள்ளக்காதலில் ஈடுபடுற பொண்டாட்டி தான் வரும் உனக்கு. ஜோசியம் சொல்லுது. நானே ரெண்டாயிரத்தி இரநூறு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ வந்து குறைந்தபட்சம் நீங்கள் போட்டுங்க அரை மணி நேரம்னு, ரெண்டாயிரத்தி இரநூறு இன்ட்டு அரை மணி நேரம் எவ்வளோ ஆச்சு? ஆனால் எனக்கு எதுவுமே பேசினாத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேச வேண்டியது. அதை கேட்டு எவனா அம்பானி ஆனானா, அதை கேட்டு எவனா அதானி ஆனானா, அவங்க அதை கேட்டு எவனானா வந்து பில்கேட்ஸ் ஆனானா, எப்படி ஆக முடியும்? உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா தான் ஆக முடியும். பொய்யை தெரிஞ்சுக்கிட்டா எப்படி நீங்கள் ஆவீங்க? அப்போ உங்களை ஷாக் பண்ணால் தானே உண்மை தெரியும். பாருங்கள், நான் பொய்யன் இல்லை, நான் நினைத்ததை சாதிப்பேன், நான் எதை நினைத்தாலும் அடைந்து விடுவேன் அப்படின்னு நீங்களே வாய்ஸ் ரெக்கார்டரில் பேசிக்கிங்க. மீண்டும் நல்லா சவுண்டாக வச்சு உங்கள் குடும்பத்துக்கே இப்போ வந்து யூவி பூமில் போட்டு கேட்க வைங்க. அதுக்கே என்கிட்ட வந்தீங்கன்னு. மனித சட்டமே இவ்வளோ வலிமையற்று இருக்குது. அப்போ இயற்கை கிட்ட நம்ம கண்ணுக்கு தெரியாத காற்றுக்கிட்டையும் வந்து கிரகத்துக்கிட்டையும் போய் சண்டை போட முடியுமா? ஏய் இல்லை, இந்த பூமி தன்னைத்தானே வந்து ஒரு நூறு மணி நேரத்தில் சுற்றிச்சுன்னா என்ன ஆகும்? நாலு நாள்ன்றது ஒரு நாள் கணக்காகிடும். எல்லாம் குழம்பி போவானுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே.
இந்த மாதிரி உயிர் விஷயங்கள் பேசும்போது தான் ஜோதிடத்தை கற்றுக்கக்கூடாதுன்னு பயந்து நிறைய பேர் கற்றுக்கிறது இல்லை. என்கிட்ட கூட நேற்று வந்து, இன்றைக்கு நான் இந்த ஷூட்டிங் எடுக்கிறது பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, என்னிடத்தில் பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒருத்தர் அன்பர், ஆமாம், என்னுடைய தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் வாங்கி என்கிட்ட பேசினார். நான் எப்போதும் யாரையும் பேச பேச விடுவதில்லை, அது உங்களுக்கு தெரியும். நான் நான் பல முறை சொல்லியிருக்கேன். அவங்களுடைய கடந்த காலம் ஃபுல்லாக ரீடிங்ஸ் நான் கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு அப்புறமா அதில் நான் பத்து சொன்னால் அதில் ஆறு கரெக்டாக ஒத்து வருதா, நாலு கரெக்டாக ஒத்து வருதா, அஞ்சு கரெக்டாக ஒத்து வருதா, பத்தே கரெக்டாக ஒத்து வருதான்றது புரிஞ்சுக்கிட்டேன்னா தான் எதிர்காலம் நான் சொன்னேன்னா அவங்களுக்கு சிங்க் ஆகும். இது ஒவ்வொரு ஜோதிடரும் ஒரு நுட்பத்தை வைத்திருப்பார்கள். நான் இந்த நுட்பத்தை வைத்திருக்கிறேன். இப்போ நான் பத்து விஷயங்கள் சொல்கிறேன், அதில் அவருக்கு நாலுக்கு மேலே ஆறுக்குள்ளே ஆறு விஷயங்கள் சரியாக வருது. அதில் ஒரு விஷயம் சொன்னேன், இதுவரையிலும் நீங்கள் பொய் பேசி தான் வந்து வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் அதே பொய்யை பேசுங்க. என்றைக்கு நான் பொய் பேச மாட்டேன்னு முடிவு எடுக்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் மாட்டிக்குவீங்கன்னு. உடனே அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். சார் என்ன எப்படி சொல்லிட்டீங்க நீங்கள் அப்படின்னாரு. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஆமாங்க நான் தானே ஜோசியர், ஆமாம் நான் தானே உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு. இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது, நான் நான் இதுவரையிலும் பொய்யே பேசினது இல்லை நான் வாழ்க்கையில் நான் அதுக்காகவே நான் வந்து வேணால் உங்களுக்கு பல வந்து இதெல்லாம் அனுப்புகிறேன் பாருங்கள் நான் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீ நீங்கள் அதெல்லாம் அமைச்சு பார்த்துட்டு சொல்கிறதுக்கு நான் ஜோசியர்ன்ற பேரில் இங்கே உட்காந்துருக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு உங்கள் ஜாதகத்தில் பார்த்த ரீடிங்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, அதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன். வேணா உங்களுக்கு அது இடிக்குது, உங்களுக்கு அது வந்து என்னடா இது உண்மையை சொல்லிட்டாரு, எப்போவுமே திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கும். அவருக்கு உண்மையிலேயே அந்த பழக்கம் இல்லைன்னா இல்லைன்னு இக்னோர் பண்ணிட்டு போகலாம். ஆனால் அது அவர் ஷாக் ஆகுறாருனாக்கா அவர்கிட்ட அந்த பழக்கம் இருக்குன்னு அர்த்தம். மேலும் அவர் பேசும்பொழுது பல இடங்களில் பொய் சொன்னார். நான் கடந்த காலத்தை பற்றி கேட்கும்போது நான் அவர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் பிறந்த உடனே பதிமூணு வயசில் உங்கள் குடும்பம் நல்லா வந்திருக்குமானா நல்லா வரலன்னார். இருபது வயசுக்குள்ளே நல்லா வந்ததான்னா நல்லா வரலன்னார். கடைசியாக உங்கள் அப்பாவுக்கு வந்து சொத்து ஏதாவது இருக்குதான்னா இருக்குதுன்னாரு. அது ஆறுன்ற தொகையில் இருக்குமான்னு கேட்டேன். ஆறு லட்சமா அறுபது லட்சமா என்ன ஒரு கோடி ஐம்பது லட்சமா அப்படின்னா ஆறு கோடின்னாரு. ஆறு கோடி சொத்து இன்றைக்கி இருக்குன்னா நீங்கள் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் பிறந்திருக்கார், ரைட்? ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பிறக்கும்போது என்ன அதோடைய மதிப்பு அன்றைக்கி ஒரு ஆறு லட்சமாவது இருந்திருக்கும்ல. அப்போ ஆறு லட்சம் ரூபாய் அன்றைக்கி எவ்வளோ பெரிய காசு?
அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ரைட், எழுபத்தி எட்டுனா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வந்து ஐம்பது வயசு. இப்போ அவருக்கு ஐம்பதில் வந்து நாலு கழிச்சிட்டா நாற்பத்தாறு வயசு. ரைட், நாற்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு லட்சம் ரூபாவாவது இருந்திருக்கும். அப்படி இருந்தால் தானே இன்றைக்கி ஆறு கோடி ஆக முடியும். ஒரு பத்து மடங்கு, இருபது மடங்கு, முப்பது மடங்கு, நாற்பது மடங்கு ஆக முடியும். அப்போ ஆறு லட்ச ரூபா வசதி உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கீங்க இல்லைன்னா, இல்லை இல்லை அது எங்கள் சொத்து, இல்லை எங்கள் தாத்தா சொத்து. அப்போ இன்னும் சூப்பர். உங்கள் அப்பா சம்பாதிக்கணுன்னா கூட அது கஷ்டம். ஆமாம், தாத்தா சொத்து அன்றைக்கே ஒரு ஆறு லட்ச ரூபா இருந்த குடும்பத்தில் தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இதுதான் பொய்ன்னு நான் ஆரம்பத்தில் சொன்னதுன்னு. இப்படி அவருடைய கான்வர்சேஷன்லேயே நான் அவருக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் பொய் பேசுகிறீங்க பாருங்கள், இதுதான் நீங்கள் பொய் பேசுகிறதுன்னு. ஆமாம் சார், நான் பிறந்த உடனே எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய அப்பா சொத்து இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உண்மை பேசுனீங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் பொய் தானே பேசியிருக்கீங்க. அப்போ நான் சொன்ன பலன் கரெக்டாக இருக்குன்னு நான் வாபஸ் வாங்க மாட்டேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கான்னா, இல்லை சார் எந்த கேள்வியும் இல்லை, நீங்கள் என்ன இந்த மாதிரி மனசை உடைச்சிட்டிங்க, நான் வந்து பொய் இதுவரையிலுமே பொய்யை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இனிமேல் அதை வச்சு தான் வாழணும், அப்படி இல்லைன்னாக்கா நான் வந்து இதாகிடுவேன், மாட்டிக்குவேன்னு சொல்லிட்டீங்க நீங்கள். அப்புறம் தான் பார்த்தா அந்த மனுஷன் துரியோதன படை மாண்ட நேரத்தில் இருக்கிறான், மீனராசிக்காரன், ரேவதி நட்சத்திரம். அப்போ ரைட்டு ஓகேங்கன்னு வச்சுட்டேன். அப்போது ஷாக்கிங். இந்த மாதிரி தான் பல பேர் வந்து ஆரம்பத்தில் இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலில் நான் ஜோதிடத்தை பற்றி பேச்சு என்னோடய பேச்சை கேட்டு ஷாக் ஆகிட்டாங்க. ஷாக்கிங். ஒரு அம்மா வந்து என்னுடைய வந்து ஜோதிட ப்ரோக்ராம் பார்த்துட்டு, ஐயா இது ஜோசியமே கிடையாது, இது ஏதோ விட்டலாச்சாரியார் மாதிரி இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவங்க பார்த்த ஜோசியம் அத்தனையுமே அவங்கள ஷாக் பண்ணுறதே கிடையாது. அவங்களுக்கு கரண்ட் ஷாக் கொடுக்குற ஜோசியமே கிடையாது. அவங்களுக்கு இதமாக வந்து தடை கொடுப்பார். சன் டிவியில் ஒரு ஜோசியர் பேசுவார். நான் வந்து அவருடைய வந்து ஒரு ப்ரோக்ராமை பார்த்தேன். நல்ல பேர், அவர் பேர் எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது. சன் டிவியில் வந்து பேசுவார், கர்லி ஹேர். அவர் எப்படி திரும்ப பேசுகிறாரு, அப்படியே தூங்கிடுவாங்க அந்த ராசிக்காரங்க. மேஷராசி துளாராசி அன்பர்களே, கடந்த காலத்திலெல்லாம் நீங்கள் எவ்வளோ துன்பப்பட்டிருப்பீங்க, உங்கள் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும், நீங்கள் எப்படியெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டிருப்பீங்க, இப்போ அந்த அலைக்கழிப்பெல்லாம் இல்லைங்க துளாராசி அன்பரே. இப்படி தான் பேசுவார். இப்படி ஜோசியம் சொல்லி பழகப்பட்டாங்க மக்கள். நம்ம வந்து ஷாக் பண்ணுறோம் அவங்கள. ஏன்னா உண்மையிலேயே ஜோதிடத்தில் ஷாக் இருக்குது. ஆ ஆறு கூட ஏழில் இருந்தாக்கா சோரம் போகிற பொண்டாட்டி தான் வரும் உனக்கு. சோரம் போகிற பொண்டாட்டினா கள்ளக்காதலில் ஈடுபடுற பொண்டாட்டி தான் வரும் உனக்கு, ஜோசியம் சொல்லுது. இதை என்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தார், என்னுடைய அதிர்ப்பு படத்துக்கு கதை, ஆமாம் என் மேலே பெரிய மதிப்பு வச்சு, ஆமாம் அவர் கொஞ்சம் ஒரு அரைகுறை ஜோசியம் தெரியும், அதை வச்சுக்கிட்டு அவர் உங்கள் ஜாதகம் சாதாரண ஜாதகம் இல்லை சார், பெரிய சார் இங்கே ஒரு பெரிய ஆளாக வருவீங்க சார் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அவர் ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது உண்மையை சொல்லிட்டார்.
அவர் டைரக்டர் தரணி கிட்ட வந்து அசோசியேட்டாக இருந்தார். அவர் ஜாதகம் மேஷ லக்னம் ஆறுல ஆறு கூடிய ஏழில், சார் உங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடும், வர பொண்ணு கேரக்டர் சரியாக இருக்காதுன்னு பாருங்க. அவ்வளோதான் போச்சு. எனக்கு ஒரு நல்ல ரைட்டர் வந்து கிடைக்காம போயிட்டான். அன்னிலேருந்து மறுநாள்லேருந்து என் ஃபோன் எடுக்கிறது இல்லை. ஃபோன் பண்ணான். ஆறு கூட ஏழில் இருக்குது. இருந்தால் ஜோதிடம் வந்து சித்தர்கள் எல்லாம் வந்து அவங்கன்னா அவங்க முன்னாடி இன்றைக்கி ஜோசியம் கேட்கும்போது அந்த நூல்கள் எழுதுனாங்க. அவன் டைரெக்டாக அடிக்கிறான், சோரம் போகுண்டான்றான், முடிஞ்சு போச்சுக்காத. இதை எந்த சித்தரும் கூட சொல்லலை, ஆறில் இருந்தாக்கா சோரம் போகணும். நான் என் அனுபவத்தில் கண்டுபிடிச்சேன். அதனால தான் வந்து ஜோசியத்தை படித்த மூல ரிஷிகள்னா சொல்கிறாங்க, நாங்கள் சொன்னது கடுகளவு, நீ உன் அனுபவத்தையும் யுக்தியும் புக்தியை வச்சு தான் நீ சொல்லி ஜெயிக்கணுன்றாங்க. அப்போ நான் என்னுடைய முப்பது ஆண்டு கால அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச ஆறு கூட ஏழில் இருந்தாக்கா பொண்டாட்டி சோரம் போகிறா, புருஷனுக்கு தெரியாமே கள்ளக்காதலில் ஈடுபடுறா, திருமணம் கடந்த உறவில் இருக்கிறா, இல்லைன்னா பிரிஞ்சிடுறா, இல்லைன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட multiple sexu sexual partners sexual friends வந்துடுறாங்க. இன்னொன்று, ஆமாம், ஃபைட்டிங் செக்ஸ் தான் பிடிக்குது, அந்த அம்மா யாராவது ஃபைட் பண்ணி செக்ஸ் பண்ணணும் அதுதான் பிடிக்குது, இல்லைன்னாக்கா அந்த அம்மா ரேப்பிங் செக்ஸ் பிடிக்குது. இதெல்லாம் முப்பது ஆண்டு காலங்கள் அனுபவம். பலருக்கும் பலன் சொல்லி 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 அது கரெக்டாக இருந்ததுன்னு பல பெண்களும் சொல்லியிருக்காங்க, ஆண்களும் சொல்லியிருக்காங்க. அது அது நாங்கள் எடுத்த ஃபீட்பேக். ஒரு கோடு தான் சித்தர்கள் போடுவாங்க, நம்ம தான் ரோடு போடணும். ஆறாம் இடத்தை அவங்க எப்போ வந்து விரோதின்னு சொல்லிட்டானோ அந்த விரோதி போய் காமஸ்தானத்தில் உட்காந்தாக்கா ரேப்புன்றது எப்படி விரோதி தானே பண்ணுவான், அதை நாம தான் அதை வந்து எலாபரேட் பண்ணி புரிஞ்சுக்கணும். அப்போ விரோதி தானே ரேப் பண்ணுவான். அதுதான் எல்லாத்தையுமே உட்காந்து அவங்க சொல்லின்னு இருப்பாங்க. அப்படி தான் இடம்பொரு லெவலுக்கு ஏற்ற மாதிரி அது ஏழில் போய் உட்காந்தா காமத்தில் வந்து விரோதம், காமத்தில் விரோதமான காமம் தான் பிடிக்கும், நேர்மையான காமம் பிடிக்காது. ஒருத்தனுக்கு ஒருத்தி காமம் பிடிக்காது, முரண்பட்ட காமம் தான் பிடிக்கும். இதெல்லாம் எவ்வளவோ அனுபவ பாயிண்ட் கடந்த முப்பது வருஷத்தில் நான் எடுத்திருக்கேன். அதெல்லாம் இந்த ஆயில் முடியறதுக்குள்ளே என்னால் பேச முடியுமானே தெரியல. அதனால தான் பகவான் ஓஷோ சொல்வார், நான் எப்போது பேச வந்தாலும் பேசாமலே போகிறேன்னு. அவரே பத்தாயிரம் மணி நேரம் பேசியிருக்கார். பத்தாயிரம் மணி நேரம் பேசின மனுஷனாலே எதுவும் பேசலைன்றாரு. நானும் ரெண்டாயிரத்தி இரநூறு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வீடியோ வந்து குறைந்தபட்சம் நீங்கள் போட்டுங்க அரை மணி நேரம்னு, ரெண்டாயிரத்தி இரநூறு இன்ட்டு அரை மணி நேரம் எவ்வளோ ஆச்சு? ஆனால் எனக்கு எதுவுமே பேசினா அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது பேச வேண்டியது. இத்தனைக்கு என்னுடைய காணொலிகள் சிலது அஞ்சு மணி நேரம், சிலது மூணு மணி நேரம், சிலது நாலு மணி நேரம்னு இந்த துலாம் ராசியிலே பேசியிருக்கேன். அப்படி இருந்து நான் ஒன்றுமே பேசுகிறேன்றது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போது ஜோதிஷம் என்பது எனக்கு முன்பு உங்களுக்கு சொல்லப்பட்டது எல்லாமே இந்த சன் டிவி ஜோசியர் மாதிரி தான்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன, ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
சன் டிவியில் ஒரு ஜோசியர் வந்து சொல்கிற மாதிரி தான் உங்களுக்கு எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படியே இருடுறது. அப்புறம் ஜீ தமிழில் ஒருத்தர் பேசுகிறதா இருப்பாருங்க, ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன். அவர் அப்படியே வருடி கொடுக்கறது உங்களுக்கு, அப்படியே வருடி மயில் இறகு மாதிரி உங்களுக்கு அப்படியே வருடி கொடுக்கறது. அதை நீங்கள் கேட்டுக்கிட்டு அப்படியே தூக்கத்திலே இருப்பீங்க. சொல் ஜோசியரும் தூக்கத்தில் சொல்லுவார், கேட்குற கிளைண்ட்டும் தூக்கத்தில் கேட்குவாங்க. அதை கேட்டு எவனா அம்பானி ஆனானா, அதை கேட்டு எவனா அதானி ஆனானா, அவங்க அதை கேட்டு எவனானா வந்து பில்கேட்ஸ் ஆனானா, எப்படி ஆக முடியும்? உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா தான் ஆக முடியும். பொய்யை தெரிஞ்சுக்கிட்டா எப்படி நீங்கள் ஆவீங்க? அப்போ உங்களை ஷாக் பண்ணால் தானே உண்மை தெரியும். பாருங்கள், இதுவரையிலும் பொய்யிலே தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, அப்படியே நீ லைஃப் லாங் இருப்பா, இல்லைனாக்கா நீ மாட்டிக்குவேன்னு சொன்ன உண்மைக்கு ஷாக் ஆகிட்டார். என் மனசை அப்செட் பண்ணி விட்டீங்கன்னு. நான் அதான் சொன்னேன், அதுக்கு நீங்களே வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு டேப் ரெக்கார்டரில் பேசி, நீங்களே உங்கள் செல்ஃபோனில் வந்து கால் ரெக்க இது வாய்ஸ் ரெக்கார்டரில் பேசி, நீங்கள் விரும்பினதெல்லாம் பேசி அதை நீங்களே கேட்டுக்குங்க. நான் பொய்யன் இல்லை, நான் நினைத்ததை சாதிப்பேன், நான் எதை நினைத்தாலும் அடைந்து விடுவேன் அப்படின்னு நீங்களே வாய்ஸ் ரெக்கார்டரில் பேசிக்கிங்க. மீண்டும் நல்லா சவுண்டாக வச்சு உங்கள் குடும்பத்துக்கே இப்போ வந்து யூவி பூமில் போட்டு கேட்க வைங்க. அதுக்கே என்கிட்ட வந்தீங்கன்னு என் தப்பு தான் சார் அப்படின்னு ஃபோன் வச்சுட்டார். இப்போது நான் சொன்னதில் நான் வாபஸ் வாங்க மாட்டேன். நீ பொய்யன்றது என் கூட பேசுகிற கான்வர்சேஷனில் நீ நீ நிரூபிச்சிட்ட. நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே நீ இப்போ வந்து ஆரம்பத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒத்துக்கிற, ஆரம்பத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒத்துக்கிற, நான் தான் சொன்னேன். அப்போ வேறு என்ன பண்ண முடியும்? அப்போ உங்களுக்கு எனக்கு முன்னாடி சொன்ன ஜோசியர்கள் அத்தனை பேருமே உங்களுக்கு வந்து ஷாக் பண்ணலை யாருமே உங்களுக்கு. ஷாக் பண்ணாமல் ஆமாம் இது சரியில்லையா, அவ்வளோதான், இந்த கோயிலுக்கு போ, அது சரியில்லையா ஒம்பது வாரம் விளக்கு போடு, அது சரியில்லையா பத்தொம்பது வாரம் விளக்கு போடு, அது சரியில்லையா நூற்றி எட்டு வாரம் விளக்கு போடு, அது சரியில்லையா காசி போ, கயா போ, ராமேஸ்வரம் போ, இதெல்லாம் சுற்றிட்டு வரத்துக்குள்ளே உங்களுக்கு வயசு எண்பதாயிரம், அதோட நேராக சுடுகாட்டுக்கு போ, அவ்வளோதான், போய் சாவு. நான் அப்படி ஜோதிடம் கற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு வந்து சித்தர்களுடைய ஒவ்வொரு வரியை படிக்கும்போது எனக்கு ஷாக் ஆகுது. என் ஜாதகத்தை நான் அதை ஒப்ப வந்து பொருத்தி பார்க்கும்போது நல்லது இருந்தால் ந நல்ல ஷாக் வருது, கெட்டது இருந்தால் கெட்ட ஷாக் வருது, நல்லதில் கூட ஷாக் இருக்குது. அது எப்போ நடக்கும்னும் போது ஷாக் ஆகிடும். இப்போ என் ஜாதகத்தில் நினை எண்ணிய காரியங்களை செய்து முடிக்கும்னு சாம்பசம் எழுதியிருக்கார். சின்ன வயசில் பன்னெண்டு வயசில் படிக்கிறேன், அதுவும் ஷாக் தான். நம்ம நினச்சது செஞ்சு முடிக்கணும்னு எழுதியிருக்காரு, இன்னும் செஞ்சு முடிக்கலையே. ஆஃப்டர் ஆல் ஒரு படம் எடுக்கணும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு, அதுவே நம்மக்கிட்ட இல்லையே. அப்போ நம்ம இன்னும் அதை எண்ணி செய்யலையான்ற அந்த ஷாக் இருக்குது இல்லை எனக்கு. நான் ஜோதிடம் கற்றுக்கிட்டு முப்பது வருஷம் ஆகி இன்னும் என்னால் ஒரு படம் அஞ்சு கோடி ரூபாய்க்கு எடுக்க முடியலையே, ஷாக் இருக்குது. இன்னும் என்னுடைய உங்கள் நட்சத்திர ராசிப்பட்டு புடவை ஒரு நூறு கோடி ரூபாய் வெஞ்சர் கேபிட்டல் கிடைக்கலையே, எண்ணிய காரியங்களை செய்து முடிக்கும் ஷாக் இருக்குது. இன்னும் என்னுடைய மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட்டுக்கு டோனர் வந்து ஒரு இருபத்தோரு ஏக்கராவில் அதை வந்து ஒரு யூனிவர்சிட்டி ஆக்கலையே, ஷாக் இருக்குது. இப்படி நான் பல ஷாக்குகளை அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன். அனுபவிச்சுக்கிட்டு அதுக்கான தகுதிகளை வளர்த்துக்கிட்டு, அதுக்கான திறமைகளை வளர்த்துக்கிட்டு, அதுக்கான வந்து வந்து விஷனை வந்து நிஜமாக்குறதுக்காக ஒவ்வொரு நாளும் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்கிட்ட வர ஜாதகத்துக்கு கூட நான் கடந்த காலத்தில் இருக்கிற அத்தனையும் ஏன் கேட்குறதுனாக்கா, அப்போ தான் என் ஜாதகத்தில் இப்போ நடக்காமல் இருக்குது பாருங்கள் மூணு, அது நடக்குமா நடக்காதா என்ற ஒரு தெளிவு பிறப்பதற்கு தான். நடக்கலைன்னா நம்ம போய் நேச்சர்கிட்ட சண்டை போட முடியாது, ஏய் எனக்கு நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு. கொடுத்த கடனே திருப்பி வாங்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அவன் போய் கோர்ட்டில் பார்த்துக்கோன்னாலும் ஆனது பார்த்துக்கோன்றான். அங்கே போனால் கோர்ட்டுக்கு வலிக்குது, செக் பவுன்ஸ் கேஸு போட்டு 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 வலிச்சு வாய்தா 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 வாய்தான்னு கேஸை போட்டவனும் செத்து போகிறான். ஆமாம், வாதியும் செத்து போகிறான், பிரதிவாதியும் செத்து போகிறான். இந்த பார், இன்னும் கொஞ்சம் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு இருந்தால் கேஸில் பயங்கரமாக விளையாடலாம். இந்த இந்த அமைச்சர்கள் எல்லாமே நமக்கு வழக்குகள் வருது. ஆமாம், பொன்முடி மேலே வழக்கு வந்தது, என்ன ஆயிடுச்சு? செந்தில் பாலாஜி மேலே வழக்கு வந்தது, என்ன ஆயிடுச்சு? டூ ஜி வழக்கு வந்தது, என்ன ஆயிடுச்சு? ஒன்றுமே இல்லைன்ட்டு வெளியே வந்துட்டாங்க. ஒன்றுமே இல்லைன்ட்டு வெளியே வந்துட்டாங்க. ஜெயலலிதா அம்மா கூட வந்து கொஞ்சம் வந்து சசிக அவங்க காங்கிரஸ் பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா, கர்நாடகாவில் சோனியா காந்தி பேச்சை கேட்டிருந்தாங்கன்னா அவங்களே ஒன்றும் இல்லைன்னு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா கேட்கல, அந்த அம்மாவோட ஈகோ கேட்டிருந்தாங்கன்னா அந்த அம்மாவையும் ஒன்றும் இல்லைன்னு அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான். அன்றைக்கி ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாரு ஒரு ட்ரைவி இன்டர்வியூவில், நூற்றில் கொலை கேஸு, சாதாரண கேஸ் இல்லை, நூற்றில் கொலை கேஸு எழுபது சதவீதம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் சாட்சியங்கள் இல்லைன்னு விடுதலை ஆகுறாங்க, அக்யூட்டலாகி வெளியே வர்றாங்கன்றார். கொலை கேஸுங்க, சாதாரண கேஸில் மிகப்பெரிய கிரைம், ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இந்த மாதிரி கிரைமு சுப்ரீம் கோர்ட்டில் போய் எழுபது சதவீதம் இவர் குற்றமற்றவர் அப்படின்னு வெளியே வர்றாரு. முப்பது சதவீதம் தான் சுப்ரீம் கோர்ட்டில் உறுதியாகுது, கீழ்கோர்ட்டில் கொடுத்த தண்டனை. அப்புறம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? மனித சட்டமே இவ்வளோ வலிமையற்று இருக்குது. அப்போ இயற்கை கிட்ட நம்ம கண்ணுக்கு தெரியாத காற்றுக்கிட்டையும் வந்து கிரகத்துக்கிட்டையும் போய் சண்டை போட முடியுமா? ஏய், எண்ணிய காரியங்களை செய்து முடிக்கும்னு என் ஜாதகத்தில் இருக்குது. ஏய், சாம்பச எழுதிட்டார் நான் பிறந்த ஆறு மாதத்துலேயே. மவனே, அந்த கிரகம் சுக்கிரன் விடுவேன் உன்னை பார் இங்கேருந்து. நான் வந்து ரத கஜ துராதி படைகள் நல்லா அடியாட்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு, யார் டாப் ரவுடியோ வேர்ல்டில், ஆமாம் ஒசாமா பின்லேடன், ஆமாம் தாவூத் இப்ராஹிம், இவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நான் வந்து உன்னை என்ன பண்ணுறேன் பார் ஆகாயத்தில் வந்து.
ஆமாம், சுக்கு நூறாக வந்து பாம்பு போட்டுக்கிட்டே வரும். சுக்கிர கிரகத்துக்குள்ளே வரும்போதே பாம் அணுகுண்டு டமால் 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 போ. பொறுமை, காத்திருக்கும் கலை. ஜோதிடத்திற்கு காத்திருக்கும் கலை தேவை. எவ்வளோ காத்திருக்கணும்? நடக்கிறவர்களும் காத்திருக்கணும். நடக்கலைன்னா நமக்கு அவ்வளோதான், நமக்கு அந்த பிராப்தம் லேது நைனா, மனக்கு லேது அர்த்தமைந்தா ராசா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நடந்துச்சுன்னா ஓகே இருக்குது, அவ்வளோதான். எல்லா சாட்சியங்களும் எல்லா விஷயங்களும் இருந்த சுப்ரீம் கோர்ட்டிலேயே வந்து அவங்க வந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க மனித சட்டத்திலேன்னா இயற்கை சட்டம் என்ன பண்ண முடியும்? ஆனால் மனிதன் வந்து கல்பிரிட் ஆன மாதிரி இயற்கை கல்பிரிட் ஆகலைன்றதுனால மனிதனை விட இயற்கையை கொஞ்சம் அதிகமாக நம்பலாம். மனிதனுக்கு ஆசாபாசங்கள் இருக்குது. நீ அழகான ஒரு நடிகை காமிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஜட்ஜாக இருந்தாலும் மயங்கிடுவார். அப்படி மயங்கி எத்தனை வந்து வழக்குகள் வந்திருக்கு, ஜட்ஜுக்கு மேலேயே வழக்குங்க வந்திருக்கு, தன்னுடைய ஜூனியர் மேலே கை வச்ச வழக்குகள். ஆனால் சுக்கிர கிரகத்துக்கிட்ட நீ எந்த பொண்ணை காமிச்சு மயக்க முடியும்? அதுவே ஒரு பெண்ணை காம காம அழகான பெண்ணை உருவாக்குற கிரகம். அதுக்கிட்ட போய் நீ எதை வந்து லஞ்சம் கொடுத்து இப்போ மேருவுக்கு வந்து எண்ணிய காரியங்களை செய்து முடிக்கணுமா? செஞ்சு முடிக்காமல் செஞ்சிருப்பா அப்படின்னு போய் சுக்கிரங்கிட்ட போய் யார் லஞ்சம் கொடுப்பா? அதனால் நம்புகிறோம். இதை நம்பிக்கைன்னு கூட சொல்லக்கூடாது, நடக்குன்ற தெளிவு இருக்குது, பார்ப்போம். அதுக்குன்னு நம்ம இப்போ என் ஜாத்திரை நான் சில காலங்களை குறித்து வச்சுருக்கேன். இன்னிலிருந்து ஒரு பத்து வருஷம், இப்போ எனக்கு ஐம்பத்தி ஐந்து வயசு, அறுபத்தைந்து வயதுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும்னு ஒரு கணக்குகள் இருக்குது, தசாபுத்தி கணக்குகள். நடந்தால் சந்தோஷம், நடக்கலைன்னா அவ்வளோதான், ஒன்றும் போய் ஃபைட் பண்ண முடியாதுல்ல. இதுதான் விஷயம். அப்போது எங்கேயோ நாம் தவறு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நாம் மார்க்கெட்டிங்கை இன்னும் கொஞ்சம் வந்து கிரிஸ்ப் ஆக்கணும், இன்னும் நம்மளுடைய வந்து வந்து அப்ரோச்சை கிரிஸ்ப் ஆக்கணும். ஒரு சரியான நேரத்தில் இதுவரையிலும் நாம் விதைச்சி வச்சதெல்லாம் நடக்கலைன்னாக்கா நாம் தான் எங்கேயோ தவறு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நேச்சர் தவறு பண்ணாதில்லை. இப்போ நேச்சர் தவறு பண்ணிச்சுனாக்கா இந்த பூமி இருக்காதில்லை. இந்த பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றுறதுனால தான் நம்ம பூமியில் இருக்கணும். இதே இந்த தன்னைத்தானே சுற்றுறது இந்த இருபத்தி நாலு மணி நேரம்ன்றது
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
ஆறு மணி நேரத்தில் சுற்ற ஆரம்பிச்சதுன்னா பூமி என்ன ஆகும்?
இல்லை இந்த பூமி தன்னைத்தானே வந்து ஒரு நூறு மணி நேரத்தில் சுற்றிச்சுன்னா என்ன ஆகும்? நாலு நாள்ன்றது ஒரு நாள் கணக்காகிடும். எல்லாம் குழம்பி போவானுங்க, எல்லாம் குழம்பி போவானுங்க. இவனுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறது? ஒரு வாட்டி தான் வரான். ஆமாம், ரெண்டு நாள் இரவே வந்து நீடிக்குது, ரெண்டு நாள் வந்து பகல் நீடிக்குது. ஸோ அப்போ அவனுக்கு மாதமே வந்து என்ன ஆகும்? சுருங்க ஆரம்பிக்கும். ஒரு மாதம் சம்பளம்ன்றது பதினஞ்சு நாள், பன்னெண்டு நாள், பத்து நாள்லேயே சம்பளம் கொடுக்க வேண்டியது இருக்கும். எல்லாரும் அவ்வளோதான், திவாலை மூடி வந்து உல உலகமே பிரளயம் வந்துடும். இது இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றுறதுனால தான் பிரளயம் வராமல் இருக்குது. நம்மளால் உட்காந்து நில் கவனி செல் முடியுது. இது ஒரு மணி நேரத்தில் சுற்ற ஆரம்பிச்சதுன்னா என்ன ஆகும்? அவ்வளோதான், பிரளயம். பூமிக்குள்ளே ஒரு உயிரினமும் இருக்காது நம்மளை தவிர. நம்ம மட்டும் கிடையாது, ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உயிரினம் வரலும் வாழ முடியாது, செத்து போவோம் போ எல்லாரும் கூண்டோட கைலாசம். அப்போது அந்த பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரம் சுற்றுது. அதனால தான் நம்மளால் வந்து நில் கவனி செல்லுன்னு சிந்திக்க முடியுது, செயல்பட முடியுது, தூங்க முடியுது. எட்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை செய்ய முடியுது, எட்டு மணி நேரம் வீட்டு வேலையை பார்க்க முடியுது. இதுவே ஒரு மணி நேரத்துக்கு சுற்றிச்சுன்னா என்ன ஆகும்? முப்பது ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ? இருபது நிமிஷம் வேலை, இருபது நிமிஷம் தூக்கம், இருபது நிமிஷம் வீட்டு வேலையா? அவ்வளோதான், கண்ணுக்கு என்ன அயற்சி ஆகிடுவீங்க நீங்கள். அதனால் மனிதனை விட இயற்கையை நம்புவது அறிவில் சிறந்தது. ஏன்னா அது தப்பு பண்ணாது, மனுஷன் தப்பு பண்ணுவோம். அது கரெக்டாக பல நூறு கோடி ஆண்டுகளாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி நிற்குது. இனி அடுத்த ஒரு நூறு ஆண்டுகளுக்கு அப்படி தான் சுற்ற போகுது, ஆயிரம் ஆண்டுகள் இப்படி சுற்ற போகுது. அதுக்குள்ளேயே வந்து இந்த பத்து வருஷம் வந்து கடந்து போயிடுவோம். அப்போது நான் போட்டிருக்கிற அந்த தசாபுக்தி ரீதியாக அந்த நூறு கோடி வெஞ்சர் கேபிட்டலும் கிடைக்கும். பிறகு எனக்கு அந்த ஆசிரமத்துக்கு இருபத்தோரு ஏக்கராக்கு டோனர் வருவாங்க. பிறகு நான் ஒரு ஐந்து கோடியில் திரைப்படம் எடுப்பதற்கும் என் ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்பு இருக்கிறதுனால அதுக்கும் இன்வெஸ்டர் வருவாங்க. அதெல்லாம் அடுத்த பத்து வருஷத்துக்குள்ளே வருவாங்க. அப்போ அது தப்பாமல் நடக்கும் என்பதற்கு தான் இந்த விளக்கத்தை கொடுத்தேன். இப்படித்தான் நீங்களும் உங்களுடைய ஜாதகத்துக்கான விளக்கத்தை என்னிடம் வந்து என்னுடைய ஜோதிட பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டு அந்த கூகுள் மீட்டிலே எடுத்துக்கொண்டால் தான் வெற்றி பெற முடியும். இல்லைன்னு சொன்னால் படித்தவன் பாட்டை கெடுத்தான், ஜோசியத்துக்கு ராசி பலன் கேட்டவன் தன் வாழ்க்கையை கெடுத்தான்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை கெட்டு போவீங்க. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.